ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் மட்டன் பிரியாணி செய்ய போகிறேங்க. அது எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இப்போ என்னன்னு பார்க்கலாங்க. அதுக்கு மட்டன் 1 கிலோ எடுத்திருக்கேங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அறுத்து வச்சுருக்கேங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, புதினா வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க. அப்புறம் 2 ஏலக்காய், 5 லவங்கம், 2 பட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த டம்ளர் வந்து 1/4 கிலோ வருங்க. நான் இதில் 2 டம்ளர் போட போகிறேன். 1/2 கிலோ அரிசிங்க. நான் அரிசியில் பாருங்கள் பட்டை போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் இதில் வண்டு விழுவாது. நீங்களும் இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். 1 2 டம்ளர் அரிசி போட்டுக்கிட்டேங்க. இதை வந்து ஒரு வாட்டி கழுவி கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தாங்க செய்கிறேன். நான் அதுக்குன்னு தனியாக எந்த பாத்திரமும் வச்சுருக்கல. இந்த இட்லி பாத்திரம் சூடானோடனே அதில் ஆயில் ஊற்றிக்கலாங்க. 50 கிராம் நெய் ஊற்றிக்கலாங்க. அதுலேயே ஆயிலும் ஒரு 100 கிராம் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானோடனே 2 ஏலக்காய், 2 பட்டை, 4 லவங்கம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ அது பொரிஞ்சிருச்சுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் நாம் இந்த டிஷ்க்கு எவ்வளோ காரம் தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. அதை இந்த இஞ்சி பூண்டு மசாலாவோட நல்லா வணக்கும். நல்லா கலர் கொடுக்குங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா இஞ்சி பூண்டோட மிளகாத்தூள் சேர்ந்துருச்சு. இப்போ நான் 3/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ அரிசி போடுறேன். அதுக்கு 3/4 கிலோ மட்டன் போடுறேன். அப்போ தாங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சேர்த்தி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் அனலை வச்சு நல்லா கிளறிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூளோட இந்த கறி நல்லா கலக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த கறி நல்லா கலந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச புதினா கொத்தமல்லியில் பாதி மட்டும் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வணக்கி விடலாம்.
இப்போ வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். எல்லாம் பிரியாணிக்கு ப்ரௌன் கலரில் வெங்காயம் வரணும்னு சொல்லுவாங்க. என்னடா உப்பை போடுறேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி டைமில் நீங்கள் போடும்போது பிரியாணியில் கிரேவி நிறையா கிடைக்குங்க. வெங்காயமும் வதங்காமல் அந்த ஜூசினஸோட சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வதக்கிட்டோம். சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. வெங்காயம் ஒரு கலர் மாறட்டும், அது வரைக்கும் வணங்கட்டும். இப்போ வெங்காயம் கலர் மாறி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் 2 பட்டை, 4 ஏலக்காய், மராட்டி பூ 1, அன்னாச்சி பூ 1 பொடிச்ச இதை நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இதுதான் பிரியாணி மசாலாங்க. இதை போட்டு நல்லா கலந்து விடலாம். இது போட்டு நல்லா வணங்கட்டுங்க. இது வணங்கினோடனே 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். இதை நல்லா கிளறி விடலாம். இதெல்லாம் போட்டோடனேயே எசன்ஸ் பாருங்க எப்படி வருதுன்னு. இப்போதாங்க நம்ம உப்பு சேர்க்குறோம். இதுக்கு முன்னாடி எங்கேயும் உப்பு சேர்க்கல, உப்பு தான் சேர்க்குறோம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு பாதி அளவு போட்டுக்கலாங்க. இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேகட்டுங்க. ஒரு பக்கம் கறி வெந்துட்டுருக்கு, நம்ம இன்னொரு பக்கம் ஒலை கொதிச்சிட்ருக்குங்க. 1க்கு 2 டம்ளர் மேலே இன்னொரு டம்ளர் எக்ஸ்ட்ரா போட்டால் 5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிச்சிட்ருக்குங்க. அதில்
ஏற்கனவே மட்டனில் உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ பாதி உப்பு மட்டும் போட்டுக்கலாம்.
அரிசி 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு நல்லா வடித்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை இதில் சேர்த்திக்கலாம்.
இப்போ நம்ம கொஞ்சம் இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. இது ஒரு அரைப்பதம் வெந்தால் போதுங்க. நான் ஜீரக சம்பா அரிசி தான் போட்டிருக்கேன். கொதிக்கிட்டோம்.
நம்மளுக்கு அரை பதம் வெந்தால் போதும். இப்போ நம்ம அரிசியை வடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, நம்ம தம்மில் போடுறோம் இல்லைங்களா, அதனால் எடுத்துக்கலாம். நான் இப்போ அரிசியை வடித்து எடுத்துக்கிட்டேங்க. பாருங்க, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், போட்டுக்கலாம். இப்போ கறி வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. காரம் நல்லா ஈக்குவலாக பரவி பேலன்ஸ் கொடுக்குங்க. அதை ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான தயிர் ஒரு 100 கிராம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. இப்போ தயிர் சேர்த்தணுன்னு ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ லெமன் ஜூஸ் போட்டிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்தணுன்னா கறியை மூடி வைக்கக்கூடாதுங்க, அப்போதான் ஒரு கசப்பு இல்லாமல் இருக்கும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ இந்த கறி கொதிச்சிட்டு இருக்கு இல்லைங்களா, நம்ம வேற தம் போடுறதுக்கு அரிசி ரெடி பண்ணி வச்சிருக்கோமா, அதுக்குள்ள இந்த பாத்திரத்துக்கு அடியில ஒரு பழைய தோசைக்கல்லை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தோசைக்கல் வச்சு அனல் வச்சிருங்க. அதை மேலே இதை வைங்க. இப்போ இந்த கல் சூடாகி இந்த சமமாக ஒரு சூடு பரவுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ இது கறி வந்து கொஞ்சம் பாதியாக திறந்து வைங்க, ஃபுல்லாக மூடிடாதீங்க, வேகட்டும். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தம் போடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியே இன்னும் ஊற்றலைங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த கஞ்சி வச்சோம் இல்லைங்களா, அதில் வடித்த தண்ணியில் ஒரு கால் பங்கு மட்டும் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா தண்ணி பத்தாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். தம் போட கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த தம் போடும்போது தான் நம்ம அரிசி போடுறோம், அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கால் வேக்காடுல அரிசி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ அரிசி போட்டேங்க. இப்போ பாருங்க, நான் கரெக்டாக இருக்க தண்ணி ஊற்றுனேன் இல்லைங்களா, அதுக்கும் அரிசிக்கும் சரியாக இருக்குது பாருங்க. லேசாக கிளறி விட்டுக்கலாங்க. இந்த அரிசி மூங்குற அளவுக்கு இருந்தால் போதும். பத்தலைன்னா நம்ம வடிச்சத்த கஞ்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இதை ஊற்றி விட்டுட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ அரிசி, கறி, தண்ணி எல்லாம் ஈக்குவலாக இருக்குங்க. இதுதாங்க கரெக்ட் பக்குவம். அந்த ஸ்டேஜ் வச்சுக்கோங்க. ஒரு கொதி வரட்டுங்க. உப்பு பார்த்துக்கலாம். கொதி வராமல் பார்க்காதீங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாத மாதிரி தான் தெரியும். ஒரு கொதி வந்தோடனே உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒரு கொதி வந்துருச்சுங்க. உப்பு பார்த்தேன், கொஞ்சம் உப்பு பத்தல போட்டுக்கலாம். இப்போ மிச்சம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ சரியாக இருக்குங்க. நம்ம இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா மூடி நல்லா ஒரு வெயிட்டை வச்சு ஒரு 10 நிமிஷம் அதிகமாகவும், 15 நிமிஷம் அனல் அதிகமாகவும், 10 நிமிஷம் ஸ்லோவாகவும் வச்சு ஆஃப் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. அனல் அதிகமாக ஒரு 10 நிமிஷமும், அனல் கம்மியாக ஒரு 10 நிமிஷமும், ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷமும் கழித்து இப்போ திறந்து பார்க்க போகிறோங்க. இதுதான் தம் போடுற மெத்தடுங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
பாருங்க, பிரியாணி அடி பிடிக்கவே இல்லைங்க. இப்போ பாருங்க, அப்படியே உதிரி உதிரியாக வருதுங்க. அவ்வளோதாங்க, பிரியாணி ரெடிங்க. சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடிங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் மட்டன் பிரியாணி செஞ்சுட்டேங்க. இதான் இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் நல்லா இருக்குங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.